அதிமுகவின் முன்னோடிகளில் ஒருவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், மறைந்த முதலமைச்சர் அம்மா ஆகிய இருவரும் தலைவர்களுடைய நம்பிக்கைக்குரியவராக திகழ்ந்த திரு செங்கோட்டையன் அவர்கள், அவரோடு எனக்கு கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ரெண்டு ஆண்டுகளாக மிக நெருக்கமான தொடர்பு உண்டு. அந்த வகையிலே அவரை குறித்து கடந்த சில நாட்களாக வந்து கொண்டிருக்கிற செய்திகள், அதை பற்றி அவரோடு பேசுவதற்காக நான் இன்றைக்கு அவரை சந்தித்தேன். அவருடைய ஆதரவாளர்கள் ஈரோடு மாவட்டத்தைச் சேர்ந்தவர்கள், அதேபோல தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய அவரது அரசியல் நலம் விரும்பிகள் தமிழக வெற்றிக் கழகத்தில் அவர் இணைய வேண்டும், அவருடைய அரசியல் பயணம் தமிழக வெற்றிக் கழகத்தில் Vijay அவர்களுடைய கரத்தை வலுப்படுத்தி அந்த பயணம் அமைய வேண்டும் என்று விரும்புகிறார்கள் என்பதை சிலரோடு பேசியதன் மூலம் நான் அறிந்து கொண்டேன். ஆகவே உங்களைப் போலவே நாளைய தினம் அவர் தமிழகத்தில் வெற்றிக் கழகத்தில் இணையக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாகவே நான் பார்க்கிறேன். தமிழக வெற்றிக் கழகம் நிச்சயமாக அந்த கட்சியினுடைய வளர்ச்சிக்கு பயன்படக்கூடிய மிக முக்கியமான கருவியாக திரு செங்கோட்டையன் அவர்கள் இருப்பார் என்று நான் திடமாக நம்புகிறேன். அது தவிர திரு செங்கோட்டையன் அவர்கள் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்த பிறகு அவருக்கு அளிக்கப்படுகிற முக்கியத்துவம் அல்லது பொறுப்பு, கௌரவம், அதை பார்த்து அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் இருக்கக்கூடிய அதிருப்தி மனநிலையில் இருக்கக்கூடியவர்கள் சிலர் அவருடைய முடிவை பின்தொடர்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் நான் பார்க்கிறேன். இன்றைக்கு தமிழக வெற்றிக் கழகம் என்பது திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு போட்டியாக தேர்தல் களத்தில் சொல்லப்போனால் பிரதான போட்டியாளராக அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு சமமான வலிமையோடு திகழ்கிற ஒரு அரசியல் சக்தியாக இருக்கிறது. சில பகுதிகளிலே அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை விட தமிழக வெற்றிக் கழகத்திற்கு கூடுதலான ஆதரவு இருப்பதாக எனக்கு தெரிந்த கருத்து கணிப்புகளை நடத்துகிற ஒன்றிரண்டு நண்பர்கள் தெரிவிக்கிறார்கள். ஆகவே அதேபோல சமீப காலமாக திரு Vijay அவர்கள் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய புகழையும் உச்சரிப்பதற்கு, அந்த புகழையும் பேசுவதற்கு தொடங்கியிருக்கிறார். அதன் மூலம் அதிமுகவிலே இருக்கக்கூடிய தொண்டர்கள், அடிமட்டத்தில் இருப்பவர்கள், அதேபோல அதிருப்தியிலே இருக்கக்கூடிய புள்ளிகள், இவர்களுடைய பார்வையும் Vijay பக்கம் திரும்பும். மேலும் சிலர் அடுத்தடுத்த நாட்களில் இணையக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கும் என்று நான் நினைக்கிறேன்.